Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் முப்பத்தி எட்டு. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச்சிறந்த பலசாலி நீதான். அன்னை தெரேசா வரிகள். ஒருவித துள்ளலோடு சந்தோஷமாக செல்லும் மகளை சிறு புன்னகையோடு பார்த்தார் ஜெயராஜ். அவர்களை வரவேற்றவர்களுக்கு தலையசைத்துவிட்டு அங்கிருந்த வட்ட மேஜையின் இருக்கைகளில் இருவரும் அமர்ந்தார்கள். மீராவின் விழிகள் நர்த்தனமாடத் தொடங்கிவிட்டன. சுற்றும் முற்றும் பார்வையை சுழல விட்டபடியே இருந்தாள். அவள் கண்களில் இருந்தது ஏக்கமா, எதிர்பார்ப்பா, மகிழ்ச்சியா, அவனை காண விளைந்த துடிப்பா? தன் மகளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார் ஜெயராஜ். சில நிமிடங்கள் கடந்தும் அவன் அவள் பார்வையில் படவே இல்லை. மீரா குட்டி. சொல்லுங்க டேடி. அவர் முகம் பார்க்காமல் கேட்டாள். இவ்வளோ கூட்டத்தில் கிடைப்பானா? எனக்கு அவரை தெரியாம போகலாம், பட் நான் இருக்கிற இடத்த அவரால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா என்னை சுற்றி இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பாரு. சண்டை போட்டுக்கிட்டு எந்த நம்பிக்கையில இவன் அவளை தேடி வருவான்னு சொல்றா? தனக்குள் கேட்டுக்கொண்டார். அவன் தன் பார்வைக்கு எட்டாமல் போக அவள் முகம் மாறத் தொடங்கியது. அவள் உதட்டில் இருந்த புன்னகை மறைந்தது. அலைப்புறுதலை தாங்கி இருந்த விழிகள் இப்பொழுது ஏமாற்றத்தை ஏந்தியிருந்தன. ஏன் ரகு, என்னை பார்க்க கூட பிடிக்காம போயிடுச்சா? தேடுதலை விடுத்த விழிகள் தாழ்ந்து தோல்வியை தீண்டிய வேளையில் மேஜையின் மேலிருந்த அவள் கைபேசியில் குறுஞ்செய்தி வந்ததற்கான ஒலி எழுப்பியது. அசட்டையாக அதனை காண முனைந்த விழிகள் விரிந்தன. ஹாய் மீராமா, where is your smile? அடுத்த நொடி மகிழ்ச்சியை தாண்டி கண்ணீர் வெளிவர பார்த்தது. மீண்டும் பார்வையை சுழற்றினாள். அதற்குள் அடுத்த குறுஞ்செய்தி. அது இல்லாமல் போனதற்கு காரணம் நானா? I am sorry, என்ன மன்னிப்பியா? அடுத்த நொடி அவள் இதழ் விரிந்தது. அவள் பதில் அனுப்ப அனுப்ப ஆரம்பிக்க அதற்குள் அடுத்தது வந்தது. சிறு புன்னகையோடு அவள் எதுவும் அனுப்பாமல் அவன் அனுப்புவதை மட்டும் படிக்க ஆரம்பித்தாள். You look so gorgeous. கூடவே உன் ஸ்மைலையும் சேர்த்துக்கோ, கூடவே கொஞ்சம் எண்ணையும். அவள் இதழ் இப்பொழுது இன்னும் பெரியதாக விரிந்தது. பார்த்ததுக்கு அப்புறம் முருகாதடா, இத்தனை நாள் என்ன பண்ணன்னு திட்டாதம்மா. சின்னதாக சிரித்து விட்டாள். மீரா டேபிள் மேல் வைத்தே படித்து கொண்டு இருக்க அவள் குறுஞ்செய்திகள் எல்லாம் ஜெயராஜின் பார்வைக்கும் தான் கிடைத்து கொண்டு இருந்தன. எப்படியும் நீ இங்க வருவன்னு தெரியும். நீ பிஸ்னஸ்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டான்னு எல்லாருக்கும் சத்தம் இல்லாம தெரியப்படுத்த உங்க அப்பா கூட்டிக்கிட்டு வருவாருன்னு எதிர்பார்த்தேன். ஜெயராஜ் அசந்தே விட்டார். உனக்கே தெரியும் இல்ல, எந்த லாபமும் இல்லாத பார்ட்டியை நான் அட்டன் பண்ண மாட்டேன்னு. உனக்காகத்தான், உனக்காக மட்டும்தான் இங்க வந்தேன். அதுவும் நீ வாங்கி கொடுத்த ஆலிவ் கிரீன் ஷர்ட்ல. மீராவின் முகத்தில் ஒளி பிரவாகம்.
Come before me. இவ்வளவு நேரம் படித்து கொண்டிருந்தவள் முதல் மெசேஜ் அனுப்பினாள், அதுவும் கட்டளையாக. சில நொடிகளில் அவள் பார்க்கும் தூரத்தில் நின்றிருந்தான் ரகு. அவனை பார்த்து கண்களுக்குள் நிரப்பிக் கொண்டவளுக்கு மனம் முழுவதும் அவ்வளவு ஆனந்தம். சில நிமிடங்கள் அவள் முழுதாக தன்னை பார்த்து முடிக்கும் வரை போனில் பார்வையை பதித்திருந்தவன் நிமிர்ந்து அவளை பார்த்தான். சட்டென்று அவள் குனிந்து கொண்டாள். I missed you a lot அவள் அனுப்பினாள். சற்றும் யோசிக்காமல் அடுத்த நொடி கார் சாவியை கீழே விட்டவன் அதை எடுப்பதைப் போல் அவள் இருந்த திசையில் மண்டியிட்டு விட்டான். திகைத்து விட்டார் ஜெயராஜ். மீராவின் இமையோரம் துளிர்த்த கண்ணீரை கண்கள் சிமிட்டி சரி செய்து கொண்டாள். I love you Raghu. அடுத்த நொடி அவன் முகத்தில் தெரிந்த பிரகாசத்திற்கு சூரியனே வெட்கம் கொண்டு தோற்றுவிடும். அதற்குள் நடுவில் ஒருவர் வந்துவிட, what happen Raghu என்றதில் கீ என்றவாறு ஸ்டிக் ஒன்றை தடுமாறி எழுந்தான். அவர் அவனுக்கு உதவ போக முகம் இறுகி இரண்டடி பின்னே நகர்ந்து கொண்டான். அவர் பார்வை அவன் முகத்திற்கு செல்லும் முன் தன்னை சரி செய்து கொண்டவன், no no I am okay என்றான் புன்னகையோடு. அவரும் ஃபைன் என்று விட்டு சென்று விட்டார். அவர் சென்ற திசையை பார்த்த மீராவின் முகம் மாறியது. அதை கவனித்த ஜெயராஜ் ரகு இருவருமே அதே திசையில் பார்த்தனர். ரகுவின் முகத்தில் பயம் அப்பட்டமாக தெரிய இதுவரை ஒருவரை ஒருவர் நேர்கொண்டு பார்த்து கொள்ளாமல் ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்ததை விடுத்தனர். மீராவின் பார்வை தீயாய் அவனை பொசுக்க அவனோ இடம்பலமாக தலையசைத்தான். லாபம் இல்லாத பார்ட்டியா? ஓ சாரி சாரி, யார் வீட்டு ஃபங்க்ஷன் இதுன்னு நான் மறந்துட்டேன் இல்ல? அவள் டைப் செய்த அழுத்தத்திலேயே அவள் கோபம் அப்பட்டமாக தெரிந்தது. நோ மீராமா, நோ நோ. அவள் அனுப்பியதை படித்தானோ இல்லையோ அவ்வளவு வேகமாக அவனிடம் இருந்து பதில் வந்தது. அவள் பதில் எதுவும் அனுப்பவில்லை. Meera please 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 believe me, உனக்காக மட்டும்தான் வந்தேன், ப்ளீஸ் ப்ளீஸ். இன்னும் இருபது முப்பது ப்ளீஸ்கள் மெசேஜில் நீண்டு வந்து கொண்டே இருந்தன. அவள் முகம் கனியவே இல்லை. உன்னை விட எதுவும் முக்கியமில்லை மீராமா. படித்தும் அமைதியாகவே இருந்தாள். வேணும்னா இங்க இருக்கிற வரைக்கும் என் கவனம் அங்க போகாது, I promise you. பார்க்கலாம். அவ்வளவுதான் அவள் அனுப்பினாள். அதற்கே இமாலயத்தில் ஏறிவிட்ட வெற்றி களிப்பு அவன் முகத்தில். ஜெயராஜிற்கு புரியவில்லை. மீராவிற்கு கோபம் வரும் அளவிற்கு அப்படி என்ன விஷயம் அது? இது என்ன குழப்பம் என்று அவர் சிந்தனை செய்தார். மீராவை பற்றி அணு அணுவாக அறிந்தவர் அவர். அனைவரையும் பாசத்தால் கட்டி போடுபவள். தங்கைகளுக்காக எதையும் விட்டு கொடுப்பாள், ஒன்றை தவிர. அது ஜெயராஜ். விவரமறியா வயதில் அவள் செய்த தவறு அவள் மனதின் ஓரத்தில் இன்னும் அவளை நெருடிக் கொண்டிருப்பதை அவரும் அறிவார். கீர்த்திகா பிறந்தபோது தன் தங்கை என்று அவ்வளவு பெருமை மீராவிற்கு. யாரிடமும் அவளை தராமல் அவளே வைத்துக் கொள்வதும் பார்த்து கொள்வதும் அவளிடம் பேசுவதும் விளையாடுவதும் என்று அவள் உலகம் கீர்த்தியை சுற்றியே இருந்தது. அதனால் கீர்த்திக்கு எப்போதும் அக்கா என்றால்தான் உயிர்.
அடுத்து ஜோஷிதா பிறந்தபோது கீர்த்தி பிறந்தபோது இருந்த அளவுக்கு இப்பொழுது மீராவிடம் உற்சாகம் இல்லை. அதற்காக பிடிக்கவில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. அந்த ஆசை ஈர்ப்பு எல்லாம் கொஞ்சம் குறைவாகவே இருந்தது. இப்போது கொஞ்சம் விவரம் அறிந்த பெண் வேறு, அதனால் அத்தனை இணக்கம் இல்லை அவளிடம். தூக்குவாள், கொஞ்சுவாள், விளையாடுவாள், எல்லாம் செய்தாலும் கீர்த்தி அளவிற்கு அவளிடம் நெருக்கமில்லை. அதனால் அவள் அப்பா அம்மா செல்லம் அன்று ஆனாள். தவழும் குழந்தை தந்தையை கண்டதும் துள்ளி குதிப்பதும் அவரிடம் செல்ல உற்சாகமாக தாவுவதும் இயல்புதானே. ஆனால் அது கொஞ்சம் அதிகமாக அவளிடம் ஏற்பட மீராவின் மனம் சுணங்கியது. மீராவும் ஜெயராஜும் ஒன்றாக வந்தால் கீர்த்தி மீராவிடம் ஓடி வருவாள். ஆனால் ஜோஷி தந்தையிடம் செல்ல முயன்றாள். மீராவால் அதனை ஏற்க முடியவில்லை. அவளும் ஒன்பது வயதில் குழந்தைதானே. தன் தந்தையை யாருக்கும் விட்டுத்தர விருப்பம் இல்லாதவள் அதனை செய்தாள். மெல்ல ஜோஷியை தன் பக்கம் திருப்பியவள் அவள் கீதாவிடம் ஒட்டுமாறு செய்துவிட்டாள். சொற்களாலும் செயல்களாலும் தங்கையை அம்மா செல்லம் ஆக்கிய பிறகே அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. இந்த விஷயம் கீதாவிற்கும் ஜெயராஜிற்கும் புரிந்தாலும் பெரியதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நல்ல வேளை உங்க பொண்ணு என்ன உங்ககிட்ட இருந்து பிரிக்காம இருக்காளே, அது வரைக்கும் சந்தோஷம் கிண்டலாக கூறினார் கீதாராணி. தெரிந்தே மீராவிற்காக ஜோஷியை தன்னோடு பிணைத்து கொண்டார். ஆனால் அந்த நாள் எது கீதாவை விழுங்கிவிட்டு நின்றதோ அது மீராவின் மனதில் ஏற்படுத்திய தாக்கம் மிக அதிகம். அம்மா வேண்டும் என்று ஒரு வாய் தண்ணீர் கூட குடிக்காமல் அடம் செய்த ஜோஷியை கண்டபோது பதினோரு வயது குழந்தை குற்ற உணர்வில் புழுங்கி தவித்தாள். கீர்த்தியை விட்டுவிட்டு அவளை தன்னோடு பிதைத்து புதைத்து கொண்டு அவளை மாற்ற முயன்ற அத்தனை முயற்சிகளும் வீணாகி போக துவண்டு போய்விட்டாள் மீரா. தங்கையின் கண்ணீருக்கு தான் மட்டுமே காரணம் என்று தன்னையே சாடிக்கொண்டாள். தன் மார்பில் புதைந்து குலுங்கி குலுங்கி அழுத தன் செல்ல மீரா குட்டியை தேற்ற வழியில்லாமல் தவித்தார் ஜெயராஜ். என்னாலதான் டேடி, என்னாலதான் பாப்பா இப்படி அழுவுறா, நான் தான் இப்படி பண்ணிட்டேன். அழுகையினோடே சொல்லி சொல்லி மாய்ந்தவளை சமாளிக்கவே வேறு வழியின்றி அவளை அழைத்துச் செல்வதாக வந்து நின்ற ராஜேந்திரன் கண்மணியோடு ஜோஷியை அனுப்பி வைத்தார். இப்பவும் எனக்காகத்தான் அவளை விட்டுட்டீங்களா டேடி என்றவளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினார். அவர்கள் அழைத்துச் சென்றாலும் தினமும் போனில் அழைத்து ஜோஷியோடு பேசுவாள். இப்போதும் அவள் மேல் மீராவிற்கு தனி பிரியம் உண்டு. கீர்த்தியையும் ஹர்ஷியையும் தவறு செய்தால் கண்டிப்பவள் ஜோஷியை மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டாள். இங்கே இருந்தே அவளுக்கு அங்கு செல்லம் கொடுக்கும் தமைக்கை இவள். ஏற்கனவே ராஜேந்திரனும் கண்மணியும் அவளை தாங்கோ தாங்கு என்று தாங்க, அதையும் மீறி அவளை எதிலாவது கண்டித்தால் உடனே மீராவை அழைத்து விடுவாள் ஜோஷி. அத்த, அவ ஆசைப்பட்ட செய்யட்டுமே, எதுக்கு தடுக்கிறீங்க? உங்களுக்கு கஷ்டமா இருந்தா இங்க அனுப்பிடுங்க என்று காய்ந்து விடுவாள் மீரா. அவர்களும் வாயை மூடிக்கொள்வார்கள். இப்பொழுதும் ஜோஷிதாவிடம் சிறு வயதில் ஏற்பட்ட அதே கோபம் மீராவிடம்.
ஆனால் ஜெயராஜிற்காக அல்ல, ரகுவிற்காக. அப்படி ரகுவின் அன்பை பங்கு போட்டுக்கொள்ள விரும்பாத அளவிற்கு அந்த நபர் யார்? நிச்சயமாக தவறான உறவாக இருக்காது என்று அவர் உள்ளம் சொன்னது. ஆனால் மீராவிற்கு இணையாக ரகு நேசிக்கும் அந்த நபர் ஆனா பெண்ணா, என்ன வயது, எதுவும் புரியவில்லை. சுற்றி சுற்றி பார்த்தும் அவருக்கு யார் என்று புலப்படவில்லை. மகளிடம் இதை பற்றி கேட்கலாமா என்று யோசித்தவருக்கு தயக்கம் ஏற்பட அவளை எதுவும் கேட்காமலேயே விட்டுவிட்டார். அந்த நபர் யார் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.